எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்னைக்கு ஃபஸ்ட்டு டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா சத்யா படத்தை பற்றி அதனுடைய இயக்குனர் சுரேஷ் கிருஷ்ணா அவர்கள் ரொம்ப சூப்பராக வந்து பேசியிருந்தார். அதனுடைய முழு காணொலி நீங்கள் பார்க்க முடிஞ்சால் பாருங்கள், யூடியூப்பில் வந்து இருக்குது. சுரேஷ் கிருஷ்ணான்னு போட்டிங்கன்னா லேட்டஸ்ட்டாக இன்டர்வியூன்னு போடுங்க, போட்டிங்கன்னா இருக்கும். ஸோ அதில் சத்யா அந்த டைமில் எப்படி பண்ணியிருக்காங்க, கமல் சாரோடைய இன்னோவேஷன் எப்படி இருந்திருக்கு அப்படிங்கிறத பியூட்டிஃபுல்லாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார். அப்போல்லாம் ஒரு ஃபார்மேட் இருக்கும். மொதல் எடுத்தோடனே கொஞ்சம் அப்படியே கதை சொல்கிற மாதிரி சொல்லிவிட்டு ஒரு பாட்டை போட்டு எக்ஸ்பிளைன் பண்ணி கேரக்டருக்கு ஸோ பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போய் அப்புறம்தான் கதைக்குள்ளேயே வந்து போவாங்க. இதில் அப்படி கிடையாது. சத்யாவில் பட்டு பட்டு பட்டுன்னு கதைக்குள்ளே போனோம். அதே மாதிரி எப்பயுமே அம்மா வந்து தான் பிள்ளையை திட்டுற மாதிரி இருக்கும். இதில் அப்படி கிடையாது. அம்மா வந்து வேறு யாரையாவது திட்டுற மாதிரி பிள்ளைய வந்து உட்காந்துட்டு அவர் மூஞ்சி மட்டும் ஷார்ட்டில் வச்சுக்கிட்டு பின்னாடி வந்து அவங்க அம்மா திட்டுற மாதிரியான ஒரு சீக்வன்ஸை வந்து கொண்டு போகணும் டிஃப்ரெண்ட்டாக. அப்புறம் பேக்ரவுண்ட்லாம் கிடையாது, வெறும் ட்ரெயின் சவுண்டை வச்சே கொண்டு போகணும். இந்த மாதிரி ஏகப்பட்ட இன்னோவேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் அந்த படத்துக்காக பண்ணியிருப்பார். அவர் என்கிட்ட சொன்ன ஒரே ஒரு விஷயம், நார்மலாக அந்த படம் இருக்க வேண்டாம், டிஃப்ரெண்ட்டாக நம்ம பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி. அதாவது தமிழ் சினிமாவோடைய டைமென்ஷனை கமல் சார் இதுதான் அப்படின்றத செட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதை உடைக்கிறதுல மொதல் ஆளாக கங்கணம் கட்டி தெரிஞ்சவர் அந்த டைமில் வந்து கமல் சார் மட்டும்தான் அப்படிங்கிறது இதன் மூலமாக க்ளீனாக வந்து புரியுது. ஏன்னா சுரேஷ் கிருஷ்ணா அவ்வளோ விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருந்தார். லைக் எவ்வளோ நாள் பிளான் பண்ணி போகணும், எவ்வளோ நேரம் இந்த ஷாட்டுக்கு வந்து எடுக்கணும் அப்படின்றத நம்ம பிளான் பண்ணாலும் கமல் சார் கொடுக்குற அவுட்புட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எடுக்கிறதோட பிளான் பண்ணி போனது எதுவுமே இல்லாமல் அதனோட சூப்பர்வைஸாக நிறைய விஷயங்கள் வந்து நடக்கும் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து சொல்கிறாரு. ஸோ அந்தளவுக்கு ஜீனியஸாக கமல் சார் வந்து இருந்ததுனால தான் இவ்வளோ பேட்டர்னில் வந்து எடுக்க முடியுது. ஸோ பத்து வருஷம் முன்னாடி கொண்டாடுறாங்க, ஏன் கொண்டாடலை அப்படிங்கிறதான் ஒரு பக்கம் தாண்டி Kamal sir is a genius அப்படின்றத மீண்டும் மீண்டும் அவர் வந்து ப்ரூவ் பண்ணிட்டே இருக்கார் அப்படிங்கிறத அந்த காணொலி பார்க்கும் பொழுது தெரியுது. ஸோ நீங்கள் பாருங்கள். சரி, தக் லைஃப் ஆடியோ லான்ச் எப்போ தான்ப்பா பண்ணுறீங்க, சொல்லவும் மாட்டீங்க, நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பூச்சாண்டி கேட்டு போயிடுறீங்கன்ற மாதிரி நிறைய பேர் வந்து சொல்கிறீங்க. ஸோ நமக்கு தெரிஞ்சுக்கிட்டு அங்கே சொல்ல மாட்டாங்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த வாரம் தான் பிளான் பண்ணுறாங்க. ஏன்னா இந்தியா பாகிஸ்தான் கொஞ்சம் அப்படியே ஸ்மூத் ஆகிடுச்சு. இந்த வாரம் பிளான் பண்ணுறப்ப டக்குன்னு பண்ண முடியாது. ஏன்னா சுமூகமானாலும் இப்போ ஐபிஎல் வந்து மே பதினேழு ஆரம்பிக்கிறாங்க டபால்னு. அதே மாதிரி மே பதினாறில் இப்போ டக்குன்னு இது வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிட முடியாது. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணணும். ஏன்னா இது வந்து பெரிய விஷயம். இப்போ நேரு ஸ்டேடியம்னா அதை வந்து புக் பண்ணி அதை வந்து திருப்பி வேலை பார்த்து அது ஒரு வாரம் டைம் கொடுக்கணும். ஸோ எனக்கு தெரிஞ்சு இருபத்தி மூணாந்தேதி ஆஸ்திரேலியா வைக்கிறாங்கல்ல, அங்கேயே ரிலீஸ் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே வந்து ஒரு ப்ரெஸ் மீட் மாதிரி வச்சு கமல் சாரும் சிம்புவும் முடிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஒரு மிகப்பெரிய ஆடியோ லான்ச் இருக்குமா அப்படின்ற ஒரு டைமென்ஷன் தான் நான் பார்க்குறேன். ட்ரெய்லர் கூட அந்த ஆஸ்திரேலியா நிகழ்ச்சி மிக பிரம்மாண்டமாக நடக்குதுங்க. தக்லைஃப் தெரியும்ல உங்களுக்கு. ஸோ அங்கே தான் நடக்குது. ஸோ அங்கேயே முடிச்சிருவாங்களோ அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. பர்சனலாக அப்படி தான் வந்து இருக்குது. ஸோ பார்ப்போம். ஆனால் பிளான் போயிட்டுருக்கு சென்னையிலன்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொன்று நீங்கள் கவனிச்சிங்கன்னா தக் லைஃப் ஆஸ்திரேலியா நடக்கக்கூடிய அந்த ஃபங்க்ஷன் வந்து அறுபது சதவீதம் டிக்கெட் ரேட் வந்து முடிஞ்சு போச்சு, காலி ஆகிடுச்சு. இனிமேல் நீங்கள் வந்து டிக்கெட் புக் பண்ணணுன்னா ஆஸ்திரேலியா யாரோ வந்து மாமா சித்தப்பா யாரோ இருந்தாங்கன்னா ஃபோன் பண்ணி புக் பண்ணால் தான் உண்டு. நீங்கள் இங்கேருந்து போகிறக்குள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னா டவால்னு வந்து டிக்கெட் கூட காலியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்தளவுக்கு ஃபயராக வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குது. ஏன் தெரியுமா? தக் லைஃபோட சேட்டலைட்டும் வந்துருச்சு. நீ ஏன் சொல்கிறேன்றீங்களா? ஆமாம், சேட்டலைட் யார் எடுத்திருக்கான்னு கேட்டிங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. It's none other than Vijay T V. அறுபது கோடி ரூபாய்க்கு எடுத்திருக்காங்க. இதுவும் வந்து மிகப்பெரிய ஒரு தொகை அப்படிங்கிறது தான். சரியா? மிச்ச படங்கள்லாம் ஐம்பது கோடியே தொடல, அறுபது கோடி. அடுத்து வேற லெவல் நம்ம டிஜிட்டல் நூற்றம்பது. So one fifty plus sixty two ten on the table. Budget வந்து பார்த்தீங்கன்னா நூறு கோடி தான் இருக்கும். முடிஞ்சு. அடுத்து வர தேட்டர் ரிலீஸ். ஸோ கமல் சாருக்கு இது லாபம் தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த படம் எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போகுது பாக்ஸ் ஆஃபீஸில் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் மீண்டும் நம்பர் ஒன் நாயகன் கமல்ஹாசன் அப்படின்றதை நிரூபித்து கொண்டே இருக்கிறார். அதாவது நாங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டாரு சப்பர் ஸ்டார் அப்படின்ற மாதிரி பீத்திக்கிட்டாலும் உண்மையிலேயே மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நான் நடிக்கவும் செய்வேன், அவார்டு வாங்குவேன், மாதம் காட்டி கலெக்ஷன் எடுப்பேங்கிற ஒரே ஒரு ஆள் டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் தான். வேறு எந்த கும்பனும் வந்து கிடையாது அப்படிங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் கமல் சாருடைய டைமென்ஷன் அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கலாம். அடுத்து புத்தக வெளியீடு விழா ஒன்று நடக்குது. நம்ம அன்பில் மகேஷ் அவர்கள் இன்னைக்கு கமல் சார் நேரில் சந்தித்து பத்திரிகை வச்சிருக்காரு. பத்திரிகை வச்சுட்டு வந்துருங்க அப்படின்ற மாதிரி. ஸோ டிஎம்கே உடைய கூட்டணி கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் மக்கள் நீதி மய்யம் உறுதியாயிடுச்சு. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா பூசி முழுக முடியாது அரசியலில். டிஎம்கேக்கு அவ்வளோதான். இந்த வட்டமும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சேர்றாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இது கொஞ்சம் டிசப்பாயிண்டடான ஒரு நியூஸ் தான். பட் கமல் சாருடைய மூவ்மெண்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா நம்ம அதுக்கு மேலே இதில் பேச வேண்டாம் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. அடுத்து லோகேஷ் கனகராஜ் அவர்கள், என்னப்பா ரஜினி படம் கமல் படம்னு சொல்லிட்டேன், அவர் வந்து என்னமோ கதை சொன்னாருன்னு சொன்ன, கால் ஷீட் கொடுக்க போனால் ரெண்டு பேரும் லவுட் ஸ்பீக்கரில் பேசுனாங்கன்னா என்ன ஆச்சு அப்படின்னா கோவிட்டில் போயிடுச்சு. சரி இப்போ என்ன கதை நடக்கவும் நடக்காதா ரஜினி கமல் அப்படின்னா கமல் ரஜினி அதிரடி முடிவு எடுத்து தான் ஆகணும். அதாவது இந்த படத்தை நாங்கள் பண்ணணும்னு நினச்சா பண்ணலாம், இல்லை பண்ண வேணாம் நினச்சா பண்ண வேணாம், அவங்களுடைய கால் தான். பட் நான் வந்து இந்த கதையை சொல்லிட்டேன், அவங்களுக்கு இது இன்ட்ரெஸ்ட் தான் அப்படின்றத ஓங்கி இன்னொரு தடவை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காரு நம்ம லோகேஷ். ஸோ என்னடா மனுஷன் அவன், அதாவது முப்பத்தொம்போது வயசில் ரஜினியை வைத்து கமலை வைத்து தனியாக படம் எடுக்கிறதே ஒரு சாதனை தான். அது ரெண்டு பேரும் சேர்த்து வச்சு படம் எடுக்கிறதும் இவனுக்கு அமைஞ்சிருமோ அப்படின்ற மாதிரி தான் வந்து இருக்குது. சரியா? இதில் நிறைய ரஜினி ரசிகர் வேறு குஜாலஸ் ஆயிட்டாங்க. பாத்தியா மகா நடிகர்னு சொல்லிட்டாரு, பயங்கரமான நடிகர்னு சொல்லிட்டாரு எங்கள் ஆளை அப்படின்ற மாதிரிலாம். உண்மைதானங்க. என்ன நடிப்புன்றீங்க அப்பா. ஸ்க்ரீனில் காட்டு அந்த அந்த நடிப்பெல்லாம் ஸ்க்ரீனில் காட்டியிருந்தாருன்னா நிஜமாவே பெரிய ஆக்டர் வந்து ஆயிருப்பார் ரஜினிகாந்த் அவர்கள். அதெல்லாம் காட்டல.
அப்படிங்கிறது தான் லோகேஷ் மறைமுகமாக சொன்னாரா அப்படின்ற மாதிரி தெரிஞ்சிச்சு. இன்னொன்று, மல்டி ஸ்டாரர் படம் தான் ஓடுது கமல் சாருக்கு, தனியாக நடித்தாலும் ஓடாது அப்படின்ற மாதிரிலாம் சீன் போட்டிருந்தாங்க. டேய் யாரா நீங்கள் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு எந்திரன்லேருந்தே நீங்கள் மல்டி ஸ்டாரை தானே கொடுத்துட்ருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் நமக்கு வந்து தோணுது. யார் யாரெல்லாம் என்னென்ன பேச்சு பேசுகிறதே தெரியாமல் போச்சு. சரியா? இப்போ கூட பாருங்கள், அமீர்கானுன்றாங்க, நாகார்ஜுனான்றாங்க, கூலியில் என்னடா ஐயோ பட்டாளமே வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இவர் சிம்பு மட்டும் தான் வச்சிருக்காரு, இதுவே சிம்புக்கான படம்ன்றாங்க. அப்போ அது என்ன படம், அமீர்கான் படமா நாகார்ஜுனா படமா, ஒரு லாங்குவேஜ் ஒரு ஒரு படமா அப்படின்ற மாதிரி தான் தெரியல எனக்கு. ஸோ என்னங்கடா நீங்கள் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்து எல்லாத்துக்கும் சினிமா வாய்ப்பு அப்படிங்கிறது ஈஸியாக கிடச்சிடாது அப்படின்றதற்கு இன்று ஒரு இன்டர்வியூ நான் பார்த்தேன். என்னென்னா, திருடா திருடா படத்தில் நடித்த ஆனந்த் அவர்கள், அவர் வந்து ரொம்ப ஏஜ்டாக இருக்கார் பார்க்குறதுக்கு. மணிரத்னம் படம் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணார் அவர் திருடா திருடாவில். அவர் நல்லா நடிச்சிருந்தார். ஆனால் அடுத்து வாய்ப்பு நடக்கல. எனக்கெல்லாம் வந்து கமல் ரஜினி மாதிரி தான் ஆகணுங்கிற ஒரு ட்ரீமு, பட் ஆனால் அது கிடைக்கல அப்படின்ற மாதிரி. ஸோ சினிமா வாய்ப்புகள் எல்லாருக்கும் அமையாது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஆனால் ட்ரீம் பிக் அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கலாம். அடுத்து பயங்கரமான பட்டிங் ஹீரோ மலையாளத்துலேருந்து ஒருத்தர்னு பார்த்தீங்கன்னா இப்போ அசிஃப் அலி தான். அவர் படம் தான் நிறைய வந்து ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு. சரி, அவரோட இன்ஸ்பிரேஷன் யாராக இருக்கும்னு கேட்டிங்கன்னா மலையாள ஆள் தானே, மோகன்லால் இருக்கும், மம்முட்டியாக இருக்கேன்னா அவங்க தான் போடாத கெட்டப்பா அப்படின்ற மாதிரி இருக்கும் பொழுது இல்லை, ஏன்னா கமலஹாசன் தான் இன்ஸ்பிரேஷன்ட்டார். ஒரே போடா, ஐயோ என்னையா சொல்கிற அப்படின்னப்ப ஆமாங்க, ஏன்னா அவ்வை சண்முகி அவர் போட்ட அது கமர்ஷியல் படமாக இருந்தாலும் அவர் போட்ட எஃபர்ட், விருமாண்டியில் அவர் போட்ட எஃபர்ட்லாம் இது வரைக்கும் நான் தெரிஞ்சு யாருமே லாங்குவேஜ் வைஸ்லேயும் சரி கெட்டப் வைஸ்லேயும் சரி அவ்வளோ இன்னோவேஷன் வந்து யாரும் கொடுக்கல. அதை ஒரு இன்ஸ்பிரேஷன் வச்சு தான் நான் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஓப்பனாக போட்டு உடச்சு விட்டாரு. யோ என்னையா இது, உலக நாயகனே, உங்களுக்கு எங்கெல்லாம் ரசிகர்கள் இருக்காங்க அப்படிங்கிறது தான். அதாவது எங்கே தான் ரசிகர்கள் இல்லை அப்படின்ற மாதிரி தான் நம்ம வந்து கேட்கணும் போல தெரியுது. அந்த மாதிரிலாம் இருக்குது. அப்புறம் மிஸ்கின் லேட்டஸ்ட்டான இன்டர்வியூவில் வந்து ரஜினியை போட்டு ஒரு ஓடி உடச்சு விட்டார். ஏங்க ரஜினி நடிக்கிற இருபது படம் ஒரே படம் தான், ஆனால் கமல் நடிக்கிறது ஒவ்வொரு படமும் ஒரு ரோல் நமக்கு வந்து ஒரு மாடலாக வந்து இருக்கும். அதனால் கமல்ஹாசன் அவர்கள் தான் இந்தியாவின் ஒரே நடிகர், சிறந்த நடிகர் அப்படின்னு சொல்லி ஒரே படம் போட்டு போயிட்டார் மிஸ்கின். ரஜினிகாந்த் ரசிகர்களே எங்கடா கம்பு சுற்றிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் நம்ம கேட்கணும்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சரை மணிரத்னம் அப்படின்னு சொல்லிட்டு கமல் சார் வந்து மணிரத்னத்திற்கு பேர் வச்சிருக்கும் விழுது அவர் இல்லை போல அந்த செட்டில். அப்போ அந்த செட்டே வந்து குலுங்கி சிரிச்சிருக்கு. ஏன்னா நாலு மணிக்கெலாம் கேமராமேன் வந்தாகணுமா, இவர் அஞ்சரை மணிக்கு செட்டில் இருக்கணும் அப்படின்னா. ஏன்னா அவர் வந்து ரெடி பண்ணி எல்லாத்தையும் ரெடி பண்ணணும்ல. கமல்ஹாசன் அவர்களே ஃபோன் பண்ணி சொல்லிட்டார், எப்பா நான் அஞ்சரைக்கெலாம் வர முடியாதுப்பா, நான் எட்டு மணிக்கு தான் வருவேன் சா ஸ்பாட்டுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அதெல்லாம் எனக்கு தகவல் இல்லை, நான் பாட்டு வந்துடுவேன் அப்படின்ற மாதிரி மணிரத்னம் வந்து பார்த்தீங்கன்னா வடக்கன் வந்து பானிபூரி விற்கிற மாதிரி கரெக்டாக வந்து டைமுக்கு வந்து விற்றுட்டு போயிடுவார் போல தெரியுது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அது வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருந்தார். அடுத்து ஹிட் த்ரீ அப்படின்ற படம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த படத்தோட டேரக்டர் சைலேஷ் அவர்கள் அந்த படத்தை வந்து எடுத்துட்டு அந்த ஆங்கர் கிட்ட பேசிட்டே இருக்கும் பொழுது அந்த ஆங்கர் வந்து சொல்கிறாங்க, ஹிட்டில் வந்து சலங்கை ஒலி ரெஃபரன்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி. ஏன்னா அந்த படம் நான் பார்க்கல, அவங்க சொல்கிறாங்க. உடனே அவருக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுது, கண்டுபிடிச்சிட்டிங்களா, சூப்பர், நான் ரொம்ப ரொம்ப hard core Kamal sir fan, but நான் அதை செலுத்தியிருக்கேன், அந்த இடத்துல நான் பண்ணியிருக்கேன், அதை நீங்கள் கண்டுபிடிச்சி எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஒத்துக்கிட்டு இருக்காரு. ஸோ எங்கே தான் கமல் சார் ஃபேன் பாய்ஸ் இல்லை அப்படிங்கிறது தான். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.